வணக்கம் நண்பர்களே, TamilTaravu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், அதாவது பிறப்புச் சான்றிதழில் பெற்றோரோட பெயரை திருத்தம் செய்வது எப்படி அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து இது எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ குழந்தைக்கு வந்து முதல்ல வந்து ஆதார் எடுக்கிறோம் அப்படின்னா, முன்னாடி இருந்த ரூல்ஸ் என்னென்னா, குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அது போக வந்து குழந்தையின் பெற்றோர் யாரோ ஒருவர், தாய் அல்லது தந்தை, ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து அவங்களோட கைரேகையை வச்சு அவங்களோட ஆதார் கார்டை வந்து ப்ரூஃபாக கொடுத்தோம்னா குழந்தைக்கு வந்து புது ஆதார் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து முன்னாடி இருந்த நடைமுறை. ஆனால் இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி புதுசாக என்ன ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, குழந்தையோட பிறப்புச் சான்றிதழில் தாய் தந்தை பெயர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வந்து அவங்களோட ஆதார் கார்டுலையும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ரெண்டுலேயும் வந்து மிஸ்மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன மாற்றம், அதாவது ஒரு இனிஷியலோ அல்லது ஒரு புள்ளியோ, இது எது வந்து ஒரு மாற்றம் இருந்துச்சுனாலும் குழந்தைக்கு வந்து ஆதார் வந்து நேரடியாக வந்து இப்போ எடுக்கிறது இல்லை. யாரும் வந்து அப்ளையே பண்ணுறதில்லை. ஏன்னா அப்ளை பண்ணாலும் வந்து அதை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அப்ளையே பண்ணுறதில்ல. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆதார் கார்டில் வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட்லேயே இருக்கணும். இது ரெண்டும் வந்து சேமாக இல்லாத பட்சத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து நீங்கள் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு தான். ஸோ குழந்தையோட ஆதார் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளோட ஆதார் கார்டை வந்து அவங்க வந்து மாற்ற சொல்கிறாங்க. நம்மளோட ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து நம்ம இத்தனை வருஷமாக வந்து பல டாக்குமெண்ட் கூட வந்து லிங்க் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து பாஸ்போர்ட் கூட லிங்க் ஆகிருக்கு, நம்ம பேன் கார்டோட லிங்க் ஆகிருக்கு, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுகள் எல்லாத்துலேயும் லிங்க் ஆகிருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ அது எல்லாத்துக்கூடயும் லிங்க் ஆகிருக்கும். அவங்க பிஎஃப் அக்கௌண்ட்ஸ் கூட லிங்க் ஆகிருக்கும், அவங்க வாக்காளர் அடையாள அட்டையோட லிங்க் ஆகிருக்கும், ரேஷன் கார்டோட லிங்க் ஆகிருக்கும், கேஸ் கனெக்ஷன் கூட லிங்க் ஆகிருக்கும், இது எல்லாத்துக்கூடயும் லிங்க் ஆகிருக்கும். ஸோ இதில் எல்லாத்துலேயும் வந்து இல்லைனாலும் ஒரு சில இதுலனாவது வந்து நம்ம ஆதாரில் என்ன மாதிரி பேர் இருக்குதோ அதே மாதிரி தான் வந்து அதில் வந்து பேர் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயங்கள் வரும். ஸோ உதாரணத்துக்கு பிஎஃப் அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்டில், பாஸ்போர்ட்ல எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஆதார் நேம் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து அதுலேயும் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அதில் வந்து வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபெயில் ஆகும். ஸோ நம்ம குழந்தைக்கு ஆதார் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆதார் நம்மளோட பேரை மாத்திரம்னா இது எல்லாத்துலேயும் வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்தையும் வந்து மாற்றக்கூடிய கட்டாயங்களும் நமக்கு வந்து வரலாம். ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நம்ம பெயரை வந்து மாற்ற முடியுமா அப்படிங்கிறது பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு சில பெற்றோருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயரில் வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்காது. அவங்க இனிஷியலில் மட்டும்தான் வந்து ஒரு சின்ன திருத்தங்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு எம் ஸ்பேஸ் ரவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் அவங்களோட பேர் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவங்களோட ஆதார் கார்டில் ரவி ஸ்பேஸ் எம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு உதாரணத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க இனிஷியலை மட்டும்தான் வந்து பின்னாடி இருக்குது, முன்னாடி இருக்கிற இனிஷியலை தூக்கி பின்னாடி போடணும், அவ்வளோதான். இது ஒரு சிறிய மாற்றம் தான். ஏன்னா பெயரளவில் வந்து இது எந்த மாற்றமும் கிடையாது.
ஸோ உங்களுக்கு வந்து இனிஷியலில் மட்டும்தான் வந்து முன்னாடி இருக்கிறத வந்து பின்னாடி கொண்டு வரணும், அல்லது பின்னாடி இருக்கிற இனிஷியலை வந்து முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட் தான். நம்மளோட 10th mark sheet and ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர், ஒரு கோரிக்கை கடிதம். அதாவது என்னோட இனிஷியல் வந்து இந்த மாதிரி இருக்குது, அதை வந்து இந்த மாதிரி மாற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கோரிக்கை கடிதம் அந்த பிறப்பு இறப்பு அலுவலருக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு நம்மளோட 10th mark sheet, இதில் வந்து என்னென்னா உங்களோட 10th mark ஷீட்டில் உங்களோட பேர் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி உங்களோட ஆதாரில் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு காப்பியும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து மாற்றம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அது இல்லை எனக்கு வந்து பெயரையே வந்து மாற்றம் செய்யணும். உதாரணத்துக்கு வந்து என்னோட பெயரில் வந்து இனிஷியல் இல்லை, இனிஷியல் இல்லாமல் என் தந்தையின் பெயர் வந்து முழுசாக இருக்குது. அதாவது ரவி ஸ்பேஸ் எம்னு இல்லாமல் ரவி முத்துசுவாமின்னு என்னோட ஆதார் கார்டில் இருக்குது, ஆனால் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் ரவி ஸ்பேஸ் எம்னு தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இன்னும் சில டாக்குமெண்ட்டுகள் தேவைப்படுது. அது என்னென்னங்கிறத பார்ப்போம். அதுக்கு இதே போல் தான் ஒரு 10th mark sheet நமக்கு வந்து நம்ம வந்து ப்ரூஃபாக கொடுக்கணும். அடுத்து டாக்டர்ஸ் கரெக்ஷன் லெட்டர், இது வந்து மருத்துவர் திருத்த கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்ததோ அந்த ஹாஸ்பிட்டலில் போனோம்னா இந்த டாக்டர்ஸ் லெட்டர் வந்து அவங்க கொடுப்பாங்க. அதுக்கும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சில ப்ரூஃப்ஸ் கேட்பாங்க, அதை வந்து நம்ம கொடுக்கணும். அப்புறம் கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப், ஏதாவது ஒரு 2 கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் வந்து என்ன மாதிரி நம்ம பெயர் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் வந்து 2 கவர்மெண்ட் ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து நோட்டரி அஃபிடவிட், இது வந்து ஒரு நோட்டரி லாயர் யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பெயர் வந்து மாற்றம் வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து கோரிக்கை கடிதம். ஸோ இதில் வந்து என்னோட பெயர் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் முன்னாடி இந்த மாதிரி இருக்குது என் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில், அதை வந்து இந்த மாதிரி வந்து மாற்றம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தையோட பெயர் பர்த் சர்டிஃபிகேட்டில் நம்ம பெற்றோரோட பெயரை வந்து மாற்றம் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி மாற்றம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, குழந்தையோட தந்தை பெயரில் வந்து நமக்கு கரெக்டாக இல்லை அப்படின்னா, ஆனால் தாயோட பெயர் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இத்தனை ப்ராசஸ் பண்ணுற இது பண்ணி நம்ம வந்து ஆதாரம் எடுக்கிறதுக்கு சிரமப்படுறதுக்கு சிம்பிளாக வந்து நீங்கள் வந்து தந்தையோட பெயர் கரெக்டாக இல்லை, இல்லை தாயோட பெயர் யாரோ ஒருத்தர் வந்து மேட்சிங்காக உங்களோட ஆதாரோட கூட மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ரெண்டு பேர்த்துலையோட பெயர்களிலுமே வந்து சிறு திருத்தங்கள் தேவைப்படுது அப்படின்னா இதில் ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் இப்போவே வந்து திருத்தம் செய்வதற்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு மாதிரி மாற்றங்கள் செய்யாமல் விட்டுட்டு பின்னாடி அவங்களுக்கு 4-5 டாக்குமெண்ட்ஸ் நம்ம எடுத்துடுறோம், என்ன ஐடி ப்ரூஃபெல்லாம் எடுத்துடுறோம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துடுறோம், அடுத்தடுத்த டாக்குமெண்ட்ஸ் நம்ம வாங்கிடுறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் ரேஷன் கார்டில் நம்ம பேரை இணைச்சிடுறோம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம மாற்றுறதுக்கு பதிலாக முதல்ல வந்து பர்த் சர்டிஃபிகேட்லேயே நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாற்றங்கள் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டை இந்த வெப்சைட்டில் போனோம்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். முன்னாடி தான் வந்து போஸ்ட்டில் வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து போஸ்ட்லாம் வந்து அனுப்ப வேண்டியதில்லை. நீங்களே வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் நம்பரையோ இல்லை குழந்தை பிறந்த தேதியையோ வைத்து இந்த வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணலாம். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கை வந்து கொடுத்துட்றேன். வேணும்னா பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதை வேணால் பாருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.